இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்,
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காலை உணவு திட்டம்னு பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் குரல், ஆயிரம் ரூபாய் திட்டம்னு மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloor shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தேர்தல் பிரச்சாரங்கள் முடிய இன்னும் நான்கு நாட்கள் தான் இருக்குது. raghul gandhi அவர்கள் தமிழகத்தில் தன்னுடைய பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கிறாரு. நெல்லையில் ஒரு கூட்டமும் கோவையில் ஒரு கூட்டமும் நடைபெற்றது. அதில் கோவை கூட்டம் வந்து ஒரு தமிழகத்தில் ஒரு பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதில் குறிப்பாக கோவைக்கு போகும்போது raghul gandhi அவர்கள் ஒரு ஸ்வீட் கடையை பார்க்குறாரு. அந்த சென்ட்ரல் மீடியனை தாண்டி போய் ஸ்வீட் வாங்குறாரு. அங்கே கேட்குறாங்க, எதுக்கு யாருக்கு ஸ்வீட்டுங்கிறவர், ஸ்டாலின் அவர்களுக்கு நான் ஸ்வீட் வாங்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அங்கே இருக்கக்கூடிய புகைப்படம் எடுத்துக்கிறாரு. அந்த வீடியோ வந்து சமூக வலைதளங்களில் வைரலாக இருக்குது. raghul gandhi அவர்களுடைய வருகைக்கு பிறகு தமிழகத்தில் பிரச்சாரம் வந்து சூடு பிடித்திருக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
tamilnadu ட்டில் ஏற்கனவே பிரச்சாரம் சூடாக தான் இருக்குது. சூடாக தான் இருக்குங்கிறத annamalai யே ஒத்துக்கிட்டார்ல. coimbatore எவ்வளோ சூடாயிடுச்சு அப்படின்னு சொன்னார் பாருங்க. அதனால் அவங்களுக்கு தெரியும் tamilnadu எப்படிப்பட்ட கொதி நிலையில் இருக்கிறது பாஜகவுக்கு எதிராக அப்படிங்கிறது ஏற்கனவே ப்ரூவ்ட். அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில், அதற்கு முன்னால் ரெண்டாயிரத்தி பதினான்குலாம் பாஜகவுக்கு எதிரான அலை தான் tamilnadu ட்டில் வீசியிருக்கு. இந்த தேர்தலில் அந்த இரண்டு தேர்தல்களை காட்டிலும் மிக வீச்சோடு அலை வீசுகிறது. ராகுல் வந்து ஒரு தன்மையான, பண்பான, முதிர்ச்சியான ஒரு தலைவன், அசல் தலைவன், இயல்பான ஒரு தலைவன். அந்த இயல்பு அவர்கிட்ட இருந்து நேற்று வெளிப்பட்டிருக்கு பாருங்க. எந்தவித ஒரு பூச்சும் இல்லை அவர்கிட்ட, அரிதாரம் பூசாத ஒரு தலைவர் அவர். போறாரு, அவர் இயல்புலேயே வந்து அப்படிப்பட்ட ஒரு தலைவர். இறங்கி வந்து அந்த சென்ட்ரல் மீடியனை தாண்டி அந்த கடைக்கு போறாரு, ஸ்வீட் வாங்குறாரு. அந்த கடையே வந்து அப்படியே ஒரு பரபரப்பாயிடுச்சு. அந்த வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்கள் அப்படியே ஒரு பரவச நிலைக்கு போயிட்டாங்க. அவங்களுடைய பேட்டிலாம் அன்றைக்கி ஊடகங்களில் வந்திருக்கு. இப்படி ஒரு தலைவரை நாங்கள் பார்த்ததே கிடையாது, அவ்வளவு சிம்பிளாக இருக்கார், அவ்வளவு எளிமையாக இருக்கார், எளிதில் அணுகத்தக்க வகையில் இருக்கார், நல்லா பேசுகிறாரு. ஒரு பொலிட்டீஷியன்னா வேறு மாதிரி நாங்கள் வந்து நினச்சிக்கிட்டு இருந்தோம், ஒரு தலைவர்னால் வேறு மாதிரி இருப்பாங்கன்னு நாங்கள் வந்து நினச்சிக்கிட்டு இருந்தோம். எங்களுடைய அந்த முன்முடிவு எல்லாமே தகர்ந்து போச்சு. அந்த அளவுக்கு அவர் வந்து ரொம்ப கேஷுவலாக ஒரு அணுகத்தக்க வகையில் இருந்தார் அப்படின்னு அந்த பெண்கள், அங்கே இருந்த ஊழியர்கள்லாம் பேட்டி கொடுத்துருக்காங்க. அவர் வந்து அந்த இனிப்பை வாங்கிட்டு போய் மேடையில் போய் உங்களுக்காக இதை வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி நம்ம முதலமைச்சர்கிட்ட கொடுத்த அந்த காட்சி இருக்க, அது இன்னும் ஒரு பெரிய ஒரு பரவச நிலை தான். முதலமைச்சர் வந்து என்னுடைய சகோதரருக்கு நான் இனிப்பான செய்தியை, இந்தியா முழுவதுக்குமான இனிப்பான செய்தியை ஜூனில் வந்து நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்தியாவில் வேற எந்த தலைவரையும் நான் வந்து சகோதரர்னு அழைத்ததில்லை, இவரை தான் நான் அழைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம முதலமைச்சரை பார்த்து அவர் சொல்றாரு. இப்படி ஒரு கொள்கை உறவு, அதுதான் ரொம்ப முக்கியமானது. இது ஒரு தனிப்பட்ட உறவு கிடையாது, இது ஒரு கொள்கை உறவு. அதான் இன்னைக்கு வீடியோ பூரா சமூக வலைதளங்கள்ல அந்த நொடியிலிருந்து வைரலாகி எந்த பக்கத்தை திறந்தாலும், யாருடைய ப்ரொஃபைலை திறந்தாலும், எந்த ஒரு சமூக வலைதளத்தை திறந்தாலும் முழுக்க முழுக்க இந்த வீடியோ தான் வந்து வைரல் ஆகிட்டு இருக்குது. மக்கள் கொண்டாடுறாங்க, என்ன இப்படி ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லி. எவனா ஒரு ஒரு பெரிய குடும்பத்திலேருந்து வந்தவர், அவங்க தாத்தா பூட்டன் எல்லாம் வந்து அப்படியே வழி வழியாக இந்தியாவை ஆட்சி செய்த ஒரு மிகப்பெரிய பின்புலம் உள்ள ஒரு தலைவர். அவர் வந்து இப்படி இருக்கிறாரா அப்படிங்கிறத மக்களால் நம்பவே முடியல. இப்படிலாம் நம்ம ஒரு பொலிட்டீஷியனை பார்த்தது இல்லையேன்னு மக்கள் வந்து அப்படியே கிள்ளி பார்த்துக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவருடைய தன்மை வெளிப்பட்டிருக்குது. ரொம்ப முக்கியமாக அஞ்சு முறை கடந்த ஓரிரு மாதங்களில் தமிழ்நாட்டிற்கு வருகை தந்து, அடிக்கடி வருகை தந்து, வாரத்திற்கு ஒரு முறை வருகை தந்து, ரோட் ஷோலாம் நடத்தி, வந்து வேலூரில் கூட்டம், கோவையில் கூட்டம், அங்கே கூட்டம், கன்னியாகுமரியில் கூட்டம், காரைக்குடியில் கூட்டம்னு எல்லா கூட்டத்தையும் போட்டும் போடாமையுமா, கேன்சல் பண்ணியும் வந்தும் வராமையுமா பாஜக நடத்திய நாடகங்கள் இருக்குல்ல, அது இன்னைக்கு ஒரு கூட்டத்தின் மூலம் எக்ஸ்போஸ் ஆயிருச்சு. ஒரு இனிப்பு கடை காட்சி வந்து மொத்த ரோட் ஷோவையும் காலி பண்ணிருச்சு. அவங்க என்னென்னவோ பண்ணி பார்த்தாங்க, கூட்டம் வரும்னு நினைச்சு ரோட் ஷோ நடத்தி பார்த்தாங்க, கூட்டம் வரல. கூட்டம் இருக்கிற இடத்துக்கு ரோட் ஷோவை மாத்தி பார்த்தாங்க, அங்கேயும் கூட்டம் வரல. ஆனா ஒரே ஒரு இனிப்பு கடையில போய் இனிப்பு வாங்கிய நம்முடைய raghul gandhiயுடைய வீடியோ மொத்த பிஜேபியினுடைய அசைன்மெண்ட்டும் காலி. அதுல அவங்க போட்ட எல்லா திட்டமும் காலி. அப்போ மக்கள்கிட்ட வந்து உண்மையான விஷயம் போய் சேரும். நீங்க அதுக்கு ஷோலாம் காட்ட வேண்டியதில்லை, அதுக்கு திட்டம்லாம் போட வேண்டியதில்லை, அதுக்கு மிகப்பெரிய அளவுக்கு பொருட்செலவு செய்ய வேண்டியதில்லை. எவ்வளோ பொருட்செலவு செய்து டிராஃபிக்கை முடக்கி மக்களுக்கு மிகப்பெரிய இன்னலை கொடுத்து பண்டிகை காலத்தில் கூட டி நகரில் பாண்டி பஜாரை முடக்கி வச்சுக்கிட்டு நீங்கள் உங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி ரோட் ஷோ நடத்தினீங்க. எவ்வளோ பெரிய செலவு செஞ்சிருப்பீங்க அதுக்கு. அந்த ரோட் ஷோ பற்றிய செய்திகளை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அதுக்கு எவ்வளோ விளம்பர செலவு செய்திருப்பீங்க. அப்போ இது எல்லாம் தோல்வியில முடிஞ்சுது. ஆனால் பத்து பைசா செலவு இல்லை. போகும்போது வண்டியை நிறுத்தினாரு, சென்ட்ரல் மீடியனை தாண்டி போனாரு, இனிப்பு கடையில போய் இனிப்பு வாங்கினாரு, என் சகோதரருக்கு கொடுக்குறேன்னு கொண்டு போய் மேடையில கொடுத்தாரு, அவ்வளவுதான். இதுல என்ன இருக்கு? ஆனா இது இன்னைக்கு பெரிய வைரலா போயிருச்சு. ஏன்னா அதுல உண்மை இருக்கு.
Modi யினுடைய ரோட் ஷோல உண்மை இல்லை, அதுல அரிதாரம் பூசப்பட்ட ஒரு ஷோ. அது அது வந்து ஒரு திட்டமிடப்பட்ட வடிவமைக்கப்பட்ட ஷோ. இது ஷோ கிடையாது. ராகுல் காட்டியது ஷோ கிடையாது, modi காட்டியது ஷோ. ஷோ காட்டுபவர் modi, ராகுல் ஷோ காட்டுறவர் கிடையாது. அவர் வந்து அவர் எப்பவுமே வந்து உண்மையை பேசக்கூடியவர். போலியாக அவருக்கு நடிக்க தெரியாது, அவருக்கு கண்ணீர் வடிக்க தெரியாது. தன்னுடைய சொந்த வழிகளை இழப்புகளை கொண்டு வந்து பொது தளத்துல வச்சு நான் இதெல்லாம் இழந்துட்டேன் அதனால எனக்கு ஓட்டு போடுங்கன்னு ஒரு காலம் அவர் கேட்டதும் இல்லை. கொள்கை சொல்லி ஓட்டு கேட்கிறார். நேற்று கூட அவர் மேடையில rss எதிர்ப்பை தான் முதன்மைப்படுத்தி பேசுறார். எல்லாரும் வந்து ஒரு அரசியல் கட்சி இன்னொரு அரசியல் கட்சியை குறிவைக்கும். ஆனால் இந்தியால ஒரு மிகப்பெரிய எதிர்கட்சியினுடைய மிகப்பெரிய முகமாக இருக்கக்கூடிய ஒரு இளம் தலைவரான raghul gandhi R S S R S S R S S மூச்சுக்கு முன்னூறு முறை சொல்றார். tamilnadu ல வந்து சொல்றார், கோவையில நின்று சொல்றார். ஏன்னா கோவை rss ஆல் பாதிக்கப்பட்ட ஒரு நகரம், மிகப்பெரிய தொழில் நகரம். அந்த தொழில் நகரம் தன்னுடைய செல்வாக்கை இழந்து பின்னடைவை சந்தித்ததற்கு காரணம் rss. அந்த களத்தை வந்து மிக மோசமாக மாற்றி மத அடிப்படையில் கூர்மைப்படுத்தி மக்களை பிரித்து ஒரு தொழில் வளர்ச்சி மேலும் அடுத்த கட்டத்துக்கு போக முடியாம தடுத்தது rss. rss அந்த இன்ஜினியரிங் தான் அங்கே அது செய்த மத வன்முறை செயல்கள் தான் மக்களை பிளவுபடுத்தியது. அதனால அவர் எங்க எந்த எதிரியை குறி வைக்கணுமோ கரெக்டா அங்க நின்று பேசுறார். இன்னைக்கு வந்து முதலமைச்சரும் சொல்லியிருக்கார், இந்த கோவையை வந்து முடக்கியது யார், ஜிஎஸ்டியை கொண்டு வந்து இந்த கோவையை முடக்கியது யார், இன்னைக்கு ஜவுளித்துறை வந்து எவ்வளவு பெரிய வீழ்ச்சியை சந்திச்சிருக்குது, இதுக்கெல்லாம் காரணம் யார், சிறு குறு தொழில் நிறுவனங்கள் பல்லாயிரக்கணக்கான நிறுவனங்கள் மூடப்பட்டதற்கு காரணம் யார், ஏன் அவங்களால தொடர்ந்து நடத்த முடியாம போச்சு, எத்தனை எத்தனை தொழில் அதிபர்கள் இன்னைக்கு ரோட்டுக்கு வந்திருக்காங்க தெரியுமா? ஓரிருவர் அல்ல, நூறு இருநூறு பேர் அல்ல, பல்லாயிரக்கணக்கானோர் ரோட்டுக்கு வந்திருக்காங்க. ஏன்? பிஜேபி அரசுடைய சட்டங்கள்னால. அப்ப அப்படிப்பட்ட ஒரு பாதிக்கப்பட்ட பிஜேபியால் பாதிக்கப்பட்ட நேரடி சாட்சியாக இருக்கக்கூடிய மண் தான் கொங்கு மண்டலம். அந்த மண்டலத்துல நின்று தொழில் ஊக்கத்தை பத்தி பேசுறார், தொழில்களை மேம்படுத்துவதை பத்தி பேசுறார். நம்ம முதலமைச்சர் சொல்றாரு, கோவைக்கு வர வேண்டிய ஒரு மிகப்பெரிய முதலீட்டை குஜராத்துக்கு தள்ளிட்டு போயிட்டாங்க, மிரட்டி கொண்டு போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அப்ப தமிழ்நாட்டின் மீது அவர்களுக்கு அக்கறை கிடையாது, கோவை செழிக்கணுங்கிறதுல அவங்களுக்கு வந்து அக்கறை கிடையாது, ஆர்வம் கிடையாது. எல்லாத்தையும் கொண்டு போய் வட மாநிலத்துல குறிப்பா குஜராத்ல கொண்டு குவிக்கிறது, மொத்த தொழில் குவிப்பையும் வந்து குஜராத்தை நோக்கி கொண்டு போறது அப்படிங்கிறது அவங்களுடைய இலக்கு. இதையெல்லாம் சுட்டி காட்டி நேற்று வந்து ரொம்ப தெளிவா அந்த மக்கள்கிட்ட பேசியிருக்காங்க. tamilnadu ல இதுவரையும் அப்படி ஒரு கூட்டம் கூடினதில்லை. நீங்க செந்தில் பாலாஜியை பிடிச்சி உள்ள வச்சுட்டா கூட்டம் வர்றதை தடுத்துடலாம், அவர்னா வந்து மாப நல்லா மொபைலைஸ் பண்ணுவாரு, மக்களை வந்து அணி திரட்டுறது வித்தைக்காரர் அவரு, அதனால திரும்ப திரும்ப வந்து அவர் கையிலேயே இந்த இந்த எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி இருந்துச்சுன்னா சிக்கலா போயிடும், அவரை பிடிச்சி உள்ள வச்சுட்டு தேர்தலை சந்திக்கலாம்னு பார்த்தாங்க. இப்ப அவரும் உள்ள இருந்து வேலை செய்யறாருன்னு annamalai யே சொல்றாரு.
அது போக தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா பொறுப்புக்கு பொறுப்பு அமைச்சராக போடப்பட்டு அங்கே போய் இன்னைக்கு வந்து பொறுப்புதாரியாக இருந்து வேலையை பார்த்துருக்காரு. மிகப்பெரிய எழுச்சி தமிழ்நாட்டில். இதுவரைக்கும் மொத்தமாக பிஜேபி நடத்தின கூட்டத்தையும் இதையும் ஒப்பிட்டா அதையும் இது தாண்டி நிற்கும் அப்படின்னு அவரே சொல்றார். அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட எழுச்சி, அந்த அளவுக்கு மக்கள் கொண்டாடுறாங்க, ஆர்வமாக வந்து பங்கேற்கிறாங்க. கூட்டத்தை திரட்டிட்டு வந்தா கூட ஒரு கட்டத்துக்கு தான் கொண்டு வர முடியும். தன்னியல்பா ஒரு கூட்டம் திரண்டா மட்டும்தான் இப்படி வந்து அது வந்து கட்டுக்கடங்காத ஒரு மிகப்பெரிய மாசா மாறும். நேற்று அதை நம்ம பார்க்க முடிஞ்சது. எப்படி எங்களுடைய வெல்லும் ஜனநாயக மாநாடு திருச்சியில ஒரு மிகப்பெரிய எழுச்சியா இருந்துச்சோ, நள்ளிரவு தாண்டியும் கூட்டம் முடிஞ்சிருச்சு, மாநாடு முடிஞ்சிருச்சு, போங்கப்பான்னு சொன்ன பிறகு மக்கள் போகலையோ கலையலையோ, அது மாதிரி ஒரு எழுச்சியை நேற்று கோவையில் பார்க்க முடிஞ்சது. இன்னொரு பக்கம் இதே தமிழ்நாட்டில் வந்து நிதி அமைச்சர், ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூட்டத்தில் பேசுறாங்க. தாய்மார்களே போகாதீங்க, ஒரு ரெண்டு நிமிஷத்துல முடிச்சிருவேன், தயவு செய்து உட்காருங்க, போகாதீங்க போகாதீங்கன்னு கெஞ்ச வேண்டிய நிலைமை இருக்கு. கோவையில் என்ன நிலைமை, திருச்சியில் எங்க மாநாட்டில் என்ன நிலைமை? தயவு செய்து போங்க, மாநாடு முடிஞ்சிருச்சு போங்க, கூட்டம் முடிஞ்சிருச்சு போங்கன்னு சொல்ல வேண்டிய நிலைமை. பிஜேபி கூட்டத்தில் என்ன நிலைமை? மக்கள் modi பேசிக்கிட்டு இருக்கும் போதே போயிட்டே இருக்காங்க கலைஞ்சு, நட்டா பேசிக்கிட்டு இருக்கும்போது கலைஞ்சு போயிட்டு இருக்காங்க. நிர்மலா சீதாராமன் தாய்மார்களை பார்த்து கெஞ்சுகிறார். ஏன்? அந்த தாய்மார்களுக்கு கிடைக்க வேண்டிய நிவாரணத்தை கெடுத்தது நிர்மலா சீதாராமன். tamilnadu அரசு கொடுக்கக்கூடிய நிதியை கூட கொச்சைப்படுத்தி பேசியவர் நிர்மலா சீதாராமன். அப்புறம் எப்படி மக்கள் மதிப்பாங்க? எப்படி தாய்மார்கள்ட்ட நீங்க போவீங்க? ஆனா நீங்க கட்டுக்கடங்காத கூட்டம் நேற்று வந்து பெண்கள் வர்றாங்கன்னா பெண்களுக்கான திட்டங்களை இந்த அரசு கொடுத்துட்டு இருக்கு, மகளிர் உரிமை தொகை கொடுத்துட்டு இருக்கு. ஒரு கோடி பேருக்கு மேல தமிழ்நாட்டு மக்கள் பெண்கள் பயனடைந்துட்டு இருக்காங்க. மாசம் ஆயிரம் ரூபாய். நீங்க அது சாத்தியமே இல்லைன்னு சொன்னவங்க, கொடுக்க முடியாதுன்னு சொன்னவங்க, எப்படி கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டவங்க, ஆனா கொடுத்து காட்டியிருக்கிறாரு, கொடுத்து கொண்டிருக்கிறார் முதலமைச்சர். அதுபோல மாணவிகளுக்கு மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. மகளிர் கட்டணம் இல்லா பேருந்து பயணம் சாத்தியப்படுத்தி இருக்காரு. இதை இன்னைக்கு ஃபாலோ பண்ணி உங்க மாநிலங்கள்ல நீங்க வாக்குறுதி கொடுக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கீங்க. பல மாநிலங்கள்ல இந்த திட்டங்கள் வந்து இன்னைக்கு வந்து இம்பாக்ட் ஆகி நடைமுறைக்கு வரக்கூடிய அளவுக்கு நிலைமை மாறி இருக்குதுன்னா இதெல்லாம் பெண்கள் கவனிக்கிறாங்க. தமிழ்நாட்டு வாக்காளர்களில் கிட்டத்தட்ட சரிபாதி வாக்காளர்கள் பெண்கள். அப்போ பல கோடி வாக்காளர்கள் பெண்கள் இருக்காங்க. அதுல ஒரு கோடிக்கு மேற்பட்டவர்கள் நேரடியாக இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறாங்க. அப்புறம் என்ன, அதனுடைய இம்பாக்ட் தான் களத்துல இருக்கும். நீங்க வந்து எட்டி பார்க்காதவங்க, பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்து என்னன்னு ஆறுதல் சொல்லாதவங்க, ஒரு நிவாரண நிதி தராதவங்க, உங்களுக்கு எப்படி கூட்டம் வரும்? அதனால தமிழ்நாட்டினுடைய கள நிலைமை என்னவோ அதுதான் இந்த கூட்டங்கள்ல வெளிப்படுது. இது இது கூட்டிட்டு வந்த கூட்டம். ஏன் பிஜேபிக்கு கூட்டம் கூட்ட வந்து வலிமை இல்லையா? இருநூறு ரூபா கொடுத்து சாப்பாடு கொடுத்து வேன் பிடிச்சு கொடுத்து கூட்டம் வந்து கூட்டிட்டு வர்ற அளவுக்கு பிஜேபிட்ட வலிமை இல்லாம இருக்கு. பிஜேபி அதை செய்யாமையா இருக்கு.
எத்தனை பிஜேபி கூட்டங்கள்ல பணப்பட்டுவாடா செய்யப்பட்ட காட்சிகள் வந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து பிஜேபி வேட்பாளருக்கான அந்த பணம்னு சொல்லிட்டு இப்போ நாலு கோடி பிடிக்கப்பட்ட காட்சியை பார்க்குறோம். அப்போ முழுக்க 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 பணத்தை வைத்து அவர்கள் வந்து அவங்களும் செலவு செய்ய தான் செய்யறாங்க. இன்னும் சொல்ல போனா எல்லா கட்சிகளை விடவும் கூடுதலாக செலவு செய்யறாங்க. கூடுதலான நிதியை பிஜேபி கையில வச்சிருக்கு. அப்ப கூட்டம் கூட்டுவதற்கு செலவு செய்வதற்கு அவர்கள் தயாராகத்தான் இருக்கிறார்கள், செலவும் செய்கிறார்கள். ஆனாலும் கூட்டம் வரவில்லை. வந்த கூட்டமும் அங்கே வந்து நிக்க மறுக்குது. அந்த பேச்சுல ஈர்ப்பு இல்லை. ஏன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது நம்பிக்கை ஊட்டும்படி நாலு வார்த்தை சொன்னாதானே அந்த பேச்சை கேட்டுட்டு மக்கள் உட்காருவாங்க. அப்போ நீங்க கூட்டிட்டு வந்த கூட்டத்தால் கூட உங்க பேச்சை கேட்டுட்டு உட்கார முடியல, எந்திரிச்சு ஓடுறாங்க, கலைஞ்சு போறாங்க மக்கள். ஆனா இங்க பாருங்க, மக்கள் உட்கார்ந்துருக்காங்க. ஏன்? ராகுல் வந்து தமிழ்நாட்டு மக்களின் பிரச்சனைகளை பேசுறார், நீட்டு விலக்கை பத்தி பேசுறாரு. உதயநிதி சொன்ன நீட்டு ரகசியம் என்ன, நீட்டு விலக்கு ரகசியம் என்னன்னு கேட்டுட்டு இருந்தீங்களே, நேற்று அதை தான் raghul gandhi போட்டு உடைச்சிருக்காரு. மாநிலத்துக்கு தான் அதிகாரம் உண்டு, மாநிலம் என்ன முடிவெடுக்குதோ அதுக்கு நாங்க கட்டுப்படுவோம்னு சொல்றாரு. இதுவரைக்கும் ஒன்றியத்துல இப்படி ஒருத்தர் பேசுனது கிடையாது. ஒரு மாநிலத்தின் முடிவை நாங்க ஏத்துக்கிறோம்னு சொல்லி எந்த தேசிய கட்சியா சொல்லியிருக்கா? இப்ப சொல்ல சொல்லுங்க பாப்போம். நட்டாவை சொல்ல சொல்லுங்க, amitshah வை சொல்ல சொல்லுங்க, modi யை சொல்ல சொல்லுங்க. நாங்க வந்து பாமகவுடைய கொள்கையெல்லாம் நாங்க ஏத்துக்கிறோம், சாதிவாரி கணக்கெடுப்பை நாங்க நடத்துறோம், இடஒதுக்கீடு நாங்க கொடுக்கிறோம் சொல்ல சொல்லுங்க. ஆனா நாங்க வச்ச மேனிஃபெஸ்டோவை தமிழ்நாட்டில் திமுக வைத்த மேனிஃபெஸ்டோ, விசிகே வைத்த மேனிஃபெஸ்டோ, தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகள் வைத்த மேனிஃபெஸ்டோ என்னவோ அதை காங்கிரஸ் ஏற்றுக்கொள்ளுது. நாங்க வந்து இதை செஞ்சு தருவோம்னு சொல்லுது. அப்போ பாமக வைத்த மேனிஃபெஸ்டோவை ஏத்துக்க சொல்லுங்க பாப்போம். ஒரு ஒரு கருத்தை ஏத்துக்க சொல்லுங்க, ஏத்துக்க மாட்டாங்க. அப்புறம் இதெல்லாம் தான் மக்கள் பாக்குறாங்க. இதுல என்ன வேடிக்கை, பாமக வந்து கூட்டணி விட்டு வெளியேறிடுச்சு coimbatore ல. இந்த annamalai க்கெல்லாம் நாங்க வேலை செய்ய முடியாது, எங்களை அவர் மதிக்கவே இல்லை, அவர் வந்து ஒரு ரொம்ப முதிர்ச்சி இல்லாம நடந்துக்கிறாரு, அதனால இந்த ஒரு தொகுதியில மட்டும் நாங்க வந்து கூட்டணியிலிருந்து வெளியேறுறோம், நாங்க தேர்தல் வேலையெல்லாம் பார்க்க மாட்டோம்னு அவங்க கலைஞ்சு போயிட்டாங்க. இதுதான் நிலைமை. அவங்க கூட இருக்கிறதே அந்த ஒரு கட்சி தான். அந்த கட்சியும் பெரிய கட்சி போயிடுச்சு வெளியே. அப்புறம் நீங்க எந்த கட்சியை வச்சுட்டு நீங்க எலெக்ஷனை சந்திப்பீங்க? இதுதான் இன்னைக்கு பிஜேபியோட நிலைமை. ராகுலுடைய பயணம் மிகப்பெரிய இம்பாக்ட். அஞ்சு முறை பிரதமர் வந்த போதும் அது தோல்வி. ஒரே ஒரு முறை தான் வந்தார், ஒட்டுமொத்தமா அடிச்சு காலி பண்ணிட்டார்.
எப்படி raghul gandhi அவர்களுடைய அந்த பிரச்சாரங்கள் வந்து வைரல் ஆகுதோ அதே போலவே annamalai அவர்களுடைய பேச்சும் சர்ச்சையான முறையில் வைரல் ஆகிறத நம்ம பார்க்குறோம். கடந்த சில நாட்களுக்கு முன்பு சொல்லியிருந்தார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு அதிமுகங்கிற இயக்கமே திராவிட கட்சியே இருக்காது அப்படின்னு சொல்லியிருந்தார். இன்றைக்கு சொல்லியிருக்கிறாரு, அதிமுகங்கிறது ஒரு மாபெரும் இயக்கம், அது இருபத்தி நாலில் இருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறகு இருக்கும், ஆனால் வந்து அதுக்கு தலைவராக டிடிவி தினகரன் இருப்பார் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா எடப்பாடி அவர்கள் வந்து கான்ட்ராக்டர் கையில் வந்து கட்சியை ஒப்படைச்சிட்டாருன்னு சொல்கிறாரு. டிடிவி தினகரன் வந்து ஒரு ஜெயலலிதாவை போல அணுகுமுறை கொண்டவர், இது போன்ற விமர்சனம்லாம் முன்வைத்திருக்கிறாரு. இதுவும் ஒரு சர்ச்சையாகுது இல்லை, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஜெயலலிதாவை போன்ற டிடிவி தினகரன்னா ஜெயலலிதா ஊழல் வழக்கால் தண்டிக்கப்பட்டு சிறைக்கு போனவங்க.
நம்ம டிடிவி தினகரனும் ஃபெரா கேஸில் வழக்கை சந்திச்சுக்கிட்டு இருக்காரு. சின்னம் வாங்குவதற்கு முறைகேட்டில் ஈடுபட்டார்னு சொல்லி இவங்க தான் பிடிச்சி உள்ளே வச்சாங்க. யார் பிடிச்சி உள்ளே வச்சா அவரை? அப்போ அந்த அடிப்படையில் ஜெயலலிதாவோடு அவர் வந்து டிடிவியை ஒப்பிடுறாரா? முதல்ல ஒரு உண்மையான தலைமையின் கீழ் அதிமுக திரளாமல் தடுத்தது யார்? யார் தடுத்தா? பிஜேபி தானே தடுத்துச்சு. இதே டிடிவி சசிகலா தரப்பிட்ட இருந்து அதிமுகவை பிடுங்கி எடப்பாடி கையில ஒப்படைச்சது யாரு? தானா நடந்துச்சா? அதிமுக தொண்டர்கள் பொதுக்குழு கூடி முடிவெடுத்ததை செஞ்சாங்களா? அதிமுக தொண்டர்களும் பொதுக்குழுவும் பெரும்பான்மை அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் முடிவெடுத்தது என்ன? சசிகலா அவர்கள் தான் முதலமைச்சர் தானே முடிவெடுத்தாங்க. அப்போ வந்து ஓபிஎஸ் வந்து தூண்டி விட்டு அந்த கட்சிக்குள்ள கலகம் செஞ்சது யாரு? யார் செஞ்சா? எந்த இயக்கம் செஞ்சது? பிஜேபி தானே செஞ்சிச்சு. ஜெயலலிதா அம்மார் மருத்துவமனையில் இருக்கும்போது வந்து வெங்கையா நாயுடு வந்து எங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு, கட்சி அப்பவே கையில் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லி ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தது யாரு? அதிமுக காரங்க தானே சொன்னாங்க. அன்வர் ராஜா சொன்னார்ல, போட்டு உடைச்சார்ல. அப்போ முழுக்க முழுக்க அந்த கட்சி இன்னைக்கு இந்த நிலைமையை சந்தித்ததற்கு காரணமே பிஜேபி தானே. அப்போ எடப்பாடி கான்ட்ராக்டரை வச்சு கட்சி நடத்துறாருன்னா நாலு வருஷமா உங்க கண்ணுக்கு தெரியலையா? திடீர்னு இன்னும் இந்த தேர்தலில் தான் அவர் கான்ட்ராக்டர் கையில கட்சி ஒப்படைச்சிட்டாரா? நாலு வருஷமா அவர் யாரை வச்சு கட்சி நடத்தினாரு? அவரை வச்சு நீங்க கட்சி நடத்திக்கிட்டு இருந்தீங்க. உங்களுக்கும் அவருக்கும் வந்து பிரச்சனையாகி இன்னைக்கு வந்து உங்களை விட்டு அவர் விலகிட்டாரு. அதனால ஆத்திரத்தில் annamalai என்ன செய்யணும்னு தெரியாம உளறி கொண்டிருக்கிறார். அவர் தான் சொல்றாரு, நான் தான் அதிமுக கூட்டணியை முறிச்சேன், ஏன்னா தனியா பாஜக தேர்தலை சந்திக்கணுங்கிறதா என் திட்டம்னு அவர் தான் சொல்றாரு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அதிமுக வெளியே போயிடுச்சுன்ட்டு சொல்லி திட்டிக்கிட்டு இருக்காரு. என்ன இது? அப்ப அவருக்குன்னு ஒரு ஸ்டாண்ட் இல்லை. அதிமுக இந்த நிலைமையை சந்தித்ததற்கு காரணமே பாஜக தான். அது எல்லாருக்கும் தெரியும். ஆளுநர் மாளிகையில கூட்டி வச்சு பஞ்சாயத்து பேசுனாங்க. இது வந்து இது வந்து ஒரு ஒரு ஆளுநர் மாளிகையில நடக்கிற விஷயமா? ஒரு ஆளுநர் வந்து ஓபிஎஸ் eps சேர்த்து வைக்கிறதுக்காக வந்திருக்காரு. அவர் அரசியலமைப்பு சட்டப்படி பதவி பிரமாணம் செய்து வைக்கிறது அங்க உட்கார்ந்துருக்காரு. ஆனா ஓபிஎஸ் eps கையை பிடிச்சி சேர்த்து வைக்கிறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் பிரிச்சு விட்டாங்க. சின்னத்தை யார் முடக்கினா? பெரும்பான்மை பலம் இருந்தும் பெரும்பான்மைக்கு கிடைக்காமல் ஒரு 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 ஃபேக்டரா ஒரு சின்ன குரூப்பா பதினோரு எம்எல்ஏக்களோட எதிர்த்தரப்பா இருந்து பிரச்சனை பண்ண ஓபிஎஸ்க்கு வந்து அவர் சொன்னதெல்லாம் நடத்தி கொடுத்தது யாரு? அப்படி நடக்குமா? ஒரு கட்சியில வந்து ஒரு நூ நூறு நூத்தி இருபத்தி ரெண்டு பேர் ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா அதுதான் முடிவா தேர்தல் ஆணையம் ஏத்துக்கும். ஆனா இங்க கேலி கூத்து பாருங்க, ஒரு பதினோரு பேர் பிரிஞ்சு போய் ஒரு பிரச்சனை பண்றாங்க, அவங்க சொல்றதெல்லாம் தேர்தல் ஆணையம் கேட்குது, அவங்க சொல்றதெல்லாம் கோர்ட்டு கேட்குது, அவங்க சொல்றதெல்லாம் எல்லாம் கேட்கறாங்க. இது எப்படி நடக்கும்? ஒரு கட்சியில ஒரு குரூப் பிரிஞ்சாங்கன்னா பிரிஞ்சவங்க நீக்கப்படுவாங்க, பிரிஞ்சவங்க மேல நடவடிக்கை எடுக்கப்படும், கொறடா உத்தரவை மீறி விட்டார்னு அவங்க மேல வழக்கு பாயும், சட்டம் பாயும். ஆனா அவங்க மேல நடக்காம இவங்க மேல எல்லாம் நடக்குது. இப்படி ஒரு கேலி கூத்தான நிலைமையை தமிழ்நாட்டில் பார்த்தோம். அப்ப இதெல்லாம் வந்து தானாக நடக்கவில்லை, இயல்பாக நடக்கவில்லை. அதிகாரத்தை பயன்படுத்தி பாஜக நடத்தியது இந்த விளையாட்டை. இன்னைக்கு அதிமுக கூட்டணி இல்லைன்னு சொன்ன உடனே ஆத்திரத்துல அதிமுக அழிஞ்சு போயிடும், அதிமுக காணாம போயிடும், அதிமுக இல்லாம போயிடும். அப்ப இன்னைக்கு அப்படி சொன்னவர் தான் இன்னைக்கு வந்து அது மாபெரும் இயக்கம், ஆனா இன்னைக்கு மோசமானவர்கள் கையில இருக்குன்னு அப்படின்னு சொல்றாரு. அப்ப அவருக்கே அதுல ஒரு தெளிவில்லை. அதிமுக அழிக்க முடியாது. அதிமுகவை அந்த தலைவர்கள் உண்மையிலேயே அதிமுகவாக நடத்தினால் அதிமுகவுக்கான இருப்பும் வளர்ப்பும் வளர்ச்சியும் என்பது கட்டாயமா உண்டு. அது அழிக்க முடியாதுன்னு நாங்க சொல்லிட்டு இருக்கோம். எல்லாரும் தமிழ்நாட்டினுடைய கருத்து அதுதானே. திமுகவே அதுதானே சொல்றாங்க. அதிமுக அதிமுகவா இருங்கன்னு தானே திமுகவே சொல்றாங்க. இப்படி ஒரு எதிர்கட்சி சொல்லுவாங்களா எங்கேயாவது? அதிமுக திமுக என்கிற அளவில் தான் tamilnadu அரசியல் இருக்கணும்னு திமுகவே சொல்றாங்க. ஆனா அதிமுகவுக்கு அது புரியாம பிஜேபி கிட்ட போய் மண்டியிட்டு பிஜேபி கிட்ட சரணாகதி அடைஞ்சு இன்னைக்கு அதிமுக இப்படி தத்தளிக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. annamalai இதுவும் பேசுவார், இன்னமும் பேசுவாரு. நீங்க டிடிவி தினகரன் மேல இருக்கிற வழக்குகளை பாருங்க முதல்ல, திரும்பி ஓபிஎஸ்க்கு மேல இருக்கக்கூடிய வழக்குகளை பாருங்க. அப்போ இவர்கள் திட்டம் போடுகிறார்கள் அந்த இயக்கத்தை சீர்குலைப்பதற்கு. முதலில் டிடிவி கையிலிருந்து, சசிகலா கையிலிருந்து அந்த இயக்கத்தை கைப்பற்றுவதற்கு இந்த டீமை பயன்படுத்தினாங்க. இன்னைக்கு இந்த டீமை வச்சு அந்த டீம் அடிக்கிறாங்க. மொத்தத்தில் அதிமுக காலி ஆயிட்டு இருக்கு. இதுல T T V followers, O P S followers, Sasikala ஃபாலோவர்ஸுக்குமே இதுல செய்தி இருக்கு. இது வந்து உண்மையிலே இன்னைக்கு உங்கள் நலனில் இருந்து பிஜேபி செய்கிற வேலை கிடையாது. இதன் மூலம் டிடிவியை காப்பாற்ற வேண்டும், சசிகலாவை காப்பாற்ற வேண்டும், ஓபிஎஸ்ஐ காப்பாற்ற வேண்டும் என்பது பாஜகவின் திட்டம் கிடையாது. அன்னைக்கு எப்படி eps வந்து வைத்துக் கொண்டு உங்களை எல்லாம் காலி பண்ணாங்களோ, இன்னைக்கு உங்களெல்லாம் வச்சுட்டு eps காலி பண்ண பாக்குறாங்க. இதுல தனிநபர்கள் நீங்க வீழ போறதில்லை, இயக்கம் அழிஞ்சு போகுது, கட்சி காணாம போகுது, கட்சி பின்னடைவை சந்திக்குது, பிஜேபி அப்படியே மேல எழும்பி வந்துகிட்டே இருக்கு. அந்த இடத்தை பிடிக்கிறதுக்கு பிஜேபி துடிக்குது. லைம் லைட்ல பிஜேபி பேசப்படுது. லைம் லைட்ல யார் நிக்கணும், பிரஸ் மீட்ல யார் பேசப்படணும், யாருடைய கருத்து விவாதிக்கப்படணும்? அப்ப அதிமுக தான் பிரதான இயக்கம்னா அதிமுகவுடைய கருத்து தானே விவாதத்துக்கு வரணும். ஆனா பிஜேபியினுடைய கருத்து விவாதத்துக்கு வருது இல்ல, அது எப்படி? ஏன்னா நீங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, நீங்க ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. பிஜேபி உங்களை மாத்தி மாத்தி கையில எடுத்துக்கிட்டு அதிமுகவை காலி பண்ணிட்டு இருக்குது. இதை ஒட்டுமொத்த தொண்டர்களும், அது எடப்பாடி ஆதரவாளராக இருந்தாலும் சரி, சசிகலா ஆதரவாளராக இருந்தாலும் சரி, ஓபிஎஸ் டிடிவி ஆதரவாளராக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் அவர்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். அந்த இயக்கம் வலுப்பெறுவதற்கு என்ன உண்டோ அதை அந்த தொண்டர்கள் சிந்திக்கணும். பிஜேபியின் கையில் யார் சிக்கினாலும், அது எடப்பாடி சிக்கினாலும் சரி, ஓபிஎஸ் சிக்கினாலும் சரி, அது சசிகலா சிக்கினாலும் சரி, டிடிவி சிக்கினாலும் சரி, யார் சிக்கினாலும் அவர்கள் சிக்கினார்கள், தனிப்பட்ட முறையில் சிக்கினார்கள் என்று நம்ம எடுத்துக்க முடியாது. அந்த இயக்கத்தை காலி பண்றதுக்கு இப்படி வந்து ஒவ்வொன்றையா செஞ்சுக்கிட்டு இருக்குது பிஜேபி. இதை அந்த தொண்டர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
நன்றி.